Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் அரிசி மாவு மட்டும் இருந்ததுன்னா இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்றலாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். குட்டீஸ் எல்லாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு மூணே பல் பூண்டு, அப்புறம் வந்து நம்மளோட காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் உள்ள சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கொஞ்சம் திப்பி திப்பியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் விழுதாக அந்த மாதிரி, இல்லைன்னா இடிக்கிற கல்லில் கூட நல்லா கொஞ்சமாக மைய ஒரு மீடியமாக வந்து இந்த மாதிரி கோர்ஸாக தட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுது இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இது வந்து அதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி இந்த எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இதோட வாசம் நல்லா வதக்கும் போது நல்லா அருமையாக நம்மளுக்கு வந்து வருங்க. கூடவே வந்து கொஞ்சம் போல் மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ வதக்கும் போதே நல்லா கமகமான மனம் சூப்பராக வருங்க. இந்த பச்சை மணமெல்லாம் போனதுக்கப்புறமா நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நாம் எடுத்து வச்சிருக்க ஒரு கப் அரிசி மாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த தண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மொத்தத்தையும் அந்த வெள்ளை வெள்ளையாக அந்த மாவெல்லாம் அங்கங்கே இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மொத்தமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இந்த சூட்லேயே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் இது வந்து அப்படியே இந்த சூட்லேயே இருக்கட்டுங்க, அடுப்புலேயே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இது வந்து நல்லா கொஞ்சம் போல் ஆறியாச்சு. இப்போ வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப மாவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக கொஞ்சம் போல் மட்டும் கொஞ்சம் வாமாக வந்து தண்ணியை மேலே தெளிச்சிட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கிடையில் வந்து ஒரு கொஞ்சம் போல் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கீங்க, அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கருப்பு எள்ளு கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க.
நம்மளுக்கு வந்து ரொம்ப மாவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி நல்லா வார்ம் வாட்டர் மேலே தெளித்து தெளித்து நல்லா வந்து ஒரு சாஃப்டான பதத்துக்கு வந்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆனால் நம்ம சேர்த்த தண்ணியே சரியாக இருக்கும். நம்ம பிசைய பிசைய நம்மளுக்கு சேர்த்த தண்ணி இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வர்றதுக்கு சரியாக இருக்கும். ஒரு வேளை நல்லா பிடிச்சி வர முடியலன்னா மட்டுமே கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். சாஃப்டாக உருட்டிட்டு ஒரு கட்டையில் வச்சு இதை வந்து ரொம்ப வந்து ரொம்ப லேசாக தேய்க்காமல் கொஞ்சம் வந்து தடிமனாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து தடிமனாக எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப பெர்ஃபெக்டாலாம் நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு வராது. இந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து லேசாக வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரு டம்ளரோ இல்லை ஏதாவது ஒரு ஷார்ப்பான மூடியோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி சர்க்கிளை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு ஷேப் கொடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாங்க. மாவு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி சேஃபுக்கு நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு தயார் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஷேப் கொடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து இது ஒரு ஓரம் வச்சுட்டு அடுத்ததாக வந்து ஒரு கடாயில் எண்ணெயை சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெயை சூடுபடுத்திக்கலாங்க. எண்ணெய் இங்கே சூடாக காஞ்சி ரெடி ஆயாச்சு. எடுத்து வச்சிருக்கிறதுலாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து கையில் தெறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சப்பாத்தியெல்லாம் எடுக்கிற அந்த இடிக்கு மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு கூட ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. பொறுமையாக கையில் எண்ணெல்லாம் தெரிச்சிடாமல் இந்த மாதிரி பார்த்துட்டு பொறுமையாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து செவந்து ரெண்டு பக்கமே நல்லா செவந்து வரட்டும். இப்போ இந்த பக்கம் பபிள்ஸ் லேசாக அடங்கினதுக்கப்புறமா மெல்லமாக இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம இது வந்து உள்ளே கூடி தான் நம்ம வந்து இதை போடுவோம். அப்போ வந்து கையில் வந்து எண்ணெய்லாம் தெறிக்கிறதுக்கு இருக்குது. அது மாதிரி அதனால் இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சுட்டு நம்ம பொறுமையாக உள்ள அது பிஞ்சும் போயிடாதபடி பொறுமையாக உள்ளே சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்குங்க. நம்ம ப நம்ம கொஞ்சம் சேஃபாக எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பக்கம் சூப்பராக செவந்து வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா இந்த மாதிரி பொறுமையாக எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப தீஞ்சு போக விட்டுற வேண்டாம். அதே சமயத்தில் ரொம்ப வந்து அந்த வெள்ளையாக இருக்கும்போதே மாவாக இருக்கும்போதே எடுத்துட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி தயார் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு டொமேட்டோ சாஸ் மட்டுமே போதுங்க. அதுவே சூப்பராக இருக்கும். நல்ல இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெளியில் நல்ல கிறிஸ்பியாக, உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். snacks ஐ சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு டின்னரை கூட நம்ம லைட்டாக சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.